கீழ்காண்பவைகளின் வர்க்கமூலம் காண்க. ஸோ இங்கே மூணு கலப்பு எண்கள் கொடுத்துருக்குறாங்க, அதனுடைய வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இங்கே ஒரு ஃபார்முலா தெரியும், அதாவது z is equal to a plus ib அப்படின்னு இருந்ததுன்னா நமக்கு அதனுடைய ஸ்கொயர் ரூட், அதாவது square root of a plus ib, அதாவது என்னது இசட்னுடைய வர்க்கம் மூலம், அதுக்கு ஃபார்முலா தெரியும். அதாவது பிளஸ் ஆர் மைனஸ் நமக்கு இங்கே square root of mod z plus a divided by two ரூட்டுக்குள்ளேயே, அதுக்கப்புறம் plus I b by mod b, அதுக்கப்புறம் square root of mod z minus a divided by two. Okay, so இங்கே b by mod b அப்படிங்கிறது என்னது, ஒரே நம்பர் தான், பட் அடையாளம் மட்டும்தான் இங்கே வரும். அந்த அடையாளம் வந்து என்னது, இந்த இரண்டாவது உறுப்பினுடைய அடையாளத்துக்காக உள்ள ஒரு நம்பர். ஓகே, ஸோ நமக்கு வர்க்கமூலனாலே ரெண்டு வேல்யூ இருக்குன்னு தெரியும். ஸோ அதான் plus or minus square root of mod z plus a divided by two plus b by mod b square root of mod z minus a divided by two. Okay, so இங்கே வந்து ஸ்கொயர் ரூட் வந்து இந்த ரெண்டு டேர்முக்குமே, அதாவது இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் சேர்த்தே தான். ஓகே, இங்கே ரெண்டுலையுமே. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மொதல் கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ மொதல் கணக்கு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, இங்கே நாலு ப்ளஸ் மூணு ஐ கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து என்னது, ஏ is equal to நாலு, பி is equal to மூணு. ஓகே, ஃபர்ஸ்ட் நாம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மாட் இசட் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அது வந்து இந்த ஃபார்முலாக்குள்ள தேவைப்படுது. So mod z is equal to mod இசட்னா நமக்கு என்ன தெரியும், இங்கே square root of a square plus b square. So நாலு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு square. So this is equal to square root of நமக்கு பதினாறு ப்ளஸ் ஒன்பது is equal to இருபத்தி அஞ்சு. Okay, so this is equal to அஞ்சு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். So square root of four plus three i, this is equal to okay plus or minus இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் மாட் இசட்ங்கிறது என்னது அஞ்சு, ஏ அப்படிங்கிறது நாலு. ஸோ அஞ்சு கூட்டல் நாலு டிவைடட் பை ரெண்டு, அதுக்கப்புறம் ப்ளஸ் ஐ இங்கே பி பை மாடு பி. அது வந்து என்னன்னா இந்த சைனை வந்து என்ஷூர் பண்ணுறதுக்காக தான். இங்கே பி வந்து என்னது பாசிட்டிவாக இருக்குது, அதாவது வந்து மிக எண்ணா இருக்குது அப்படின்னா இது வந்து ப்ளஸ், பி வந்து குறை எண்ணா இருந்ததுன்னா இங்கே வந்து மைனஸ் இருக்கும், அவ்வளோதான். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த பி பை மாடு ஏ இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து பி வந்து மிக எண் அப்படிங்கிற காரணத்தினால பி பை மாடு பி அப்படிங்கிறது ஒரு மிக எண். ஸோ இது வந்து ப்ளஸ் ஐ தான். So next square root of அஞ்சு மைனஸ் நாலு டிவைடட் பை ரெண்டு. அதாவது அஞ்சுங்கிறது மாடு இசட், நாலுங்கிறது ஏ, அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து நம்ம சிம்ப்ளை பண்ண போகிறோம். ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே அஞ்சு நாலு ஒன்பது, so root of nine by two plus i, இங்கே அஞ்சில் நாலு போச்சு அப்படின்னா என்னது ஒன்று. ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று பை ரெண்டு. ஸோ இப்போ இதை சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? ஸோ இதை வந்து சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே ரூட் ஒன்பது அப்படிங்கிறது என்னது மூணு, இங்கே டிவைடட் பை ரூட் ரெண்டு ப்ளஸ் ஐ ஒன்று பை ரூட் ரெண்டு. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஓகே, ஸோ இப்போ அடுத்த ரெண்டு கணக்கும் இதே போல தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்களா சால்வ் பண்ணுங்க. கடைசியில் இங்கே ஆன்சர் மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆன்சரை வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இங்கே ரெண்டாவது கணக்கு மூணாவது கணக்கு ஆன்சர் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இங்கே வந்து மாடலஸ் வந்து பத்துன்னு வருது. இங்கேயும் வந்து பி வந்து மிகையன், அதனால இங்கே நடுவில் உள்ள அடையாளம் வந்து கூட்டல் தான். ஸோ நம்ம கிடைச்சிருக்கிற ஆன்சர் என்னன்னா plus or minus square root of ரெண்டு பெருக்கல் ஒன்று பிளஸ் ரெண்டு ஐ. ஓகே, அதுக்கப்புறம் மூணாவது கணக்கில் இங்கே பி வந்து ஒரு குறை எண்ணா இருக்கிறதுனால நமக்கு இங்கே நடுவில் உள்ள அடையாளம் வந்து மைனஸ். ஸோ இங்கே கிடைச்சிருக்கிற ஆன்சர் என்ன அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு ஐ. ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.